சபாஸ், சூப்பர். நினைச்சேன், சத்தியமாக நினச்சேன் இந்த ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அது வந்து நடந்துருச்சு. தேர்ட் ப்ரோமோ எத்தனை பேர் அந்த தேர்ட் ப்ரோமோ பார்த்தீங்க? பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. வினுஷா இந்த வீட்டுக்குள்ளே வந்தது நிக்சனை பற்றி எதனா பேசுவாங்கன்னு நீங்கள் எல்லாருமே நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்காக வினுஷா வரலை. இங்கே தான் நீங்கள் எல்லாருமே ஏமாறுறீங்க. அதாவது மக்கள் தான் முட்டாள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த நிகழ்ச்சிக்கு ஓட் பண்ணுங்க, ஆனால் விட்டுறாதீங்க, கொஞ்சம் நம்ம போராடுவோம் சரிங்களா? இந்த நிகழ்ச்சியை பார்க்குறோம்ல, ஃபர்ஸ்ட்டு நம்ம தான் முட்டாள், உண்மையான முட்டாள் நம்ம தான். வினுஷா வந்தாங்க. வினுஷா வந்து அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருந்தது. நிக்சன் வந்து ஒரு மாதிரி வந்து பாடி ஷேமிங்லாம் பண்ணி அது பயங்கரமாக வைரலாக போன ஒரு மேட்ரு. கமல் வந்து அதை ஒரு விஷயமாவே அதை கன்சிடர் பண்ணாமல் அப்படியே வந்து அர்ச்சனா மேலே அதை தூக்கி விட்டார். அர்ச்சனா மேலே திருப்பி நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படி இப்படின்னு பேசினார்ல, ஏன் நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, இதை உங்களுடைய ஒரு தேவைக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த 4 வாரமாக பேசாத விஷயத்த வந்து ஏன் அப்போ பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கமல் வந்து ஒரு உருட்டை உருட்டினார். 4 வாரமாக நீ கூட தான் பேசலை அப்படின்றது மக்கள் கேட்ட கேள்வி. 4 வாரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பத்தி பேசுனாங்க, டிவியில எல்இடியில போடும்போது பேசியாச்சு. எல்லாருக்கிட்டையும் நிக்சன் வந்து வேற மாதிரி சொல்லி அதை மேனிப்புலேட் பண்ணா, நான் வந்து இந்த ஒரு அர்த்தத்துல தான் சொன்னேன், நான் தப்பா சொல்லலை அப்படி இப்படின்னு சொல்லும்போது கூட அர்ச்சனா பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நீ சொன்னது தப்பா தான் போச்சு, சரி ஓகே பரவாயில்ல, நீ ஏதோ தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்ற, நீ கேமராவை பார்த்து வினுஷா கிட்டே டைரக்டா மன்னிப்பு கேட்டுரு, மக்களும் அதை மறந்துடுவாங்க, நீ நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது மக்கள் இதை மறந்துடுவாங்கன்றதை அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க சரிங்களா? ஸோ அதை வந்து கமல் எப்படி மாற்றினார்னா, அர்ச்சனா தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி மாற்றிருந்தார் இல்லையா? இப்போ வினுஷா அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்னடா இது ஒன்றுமே நடக்கலையே, நான் கூட நேற்றுலாம் நினச்சிட்டு இருந்தேன் மேபி அர்ச்சனாக்கு ஆதரவாக வினுஷாவாச்சும் இருப்பாங்க, ஏன்னா வினுஷாக்கு சப்போர்ட் பண்ணி அர்ச்சனா மட்டும்தான் அங்கே பேசியிருந்தாங்க. ஆனால் அங்கே தான் நமக்கு ஒரு ட்விஸ்ட்டு, எல்லாரையுமே வந்து மாயாக்கு ஆதரவாக இருக்க சொல்லி தான் வீட்டுக்குள்ளே அனுப்பியிருக்காங்க. அந்த வேலையை வினுஷா கிட்டேயும் வந்து பண்ணியிருக்காங்க. வினுஷா வந்த உடனே தேர்ட் ப்ரோமோல அர்ச்சனாவை தனியாக கூப்பிட்டு கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய விஷயத்துக்காக என் பேரை யூஸ் பண்ணி நிக்சனை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை யார் வேணாலும் கேட்டிருக்கலாம், யார் வேணாலும் சொல்லியிருக்கலாம். வினுஷா கேட்கலாமா அப்படி? அன்னைக்கு அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது விஷ்ணு. விஷ்ணு ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயத்த அர்ச்சனா அங்கே கேட்டாங்க. வினுஷா எப்படி இருந்தாலும் இது வந்து நிக்சனுக்கு வந்து அர்ச்சனா தன்னுடைய ஒரு பாசிட்டிவ்க்காக அதை யூஸ் பண்ணாலும் கூட அவங்க உங்களுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. வினுஷா நீ பேசுனது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. வினுஷா அந்த வீட்டில் யாருமே அதை பண்ணலை, அந்த பொண்ணு பண்ணியிருக்கு. ஆனா நீங்க எப்படி இருந்தாலும் அவங்க அதை பேசுனாங்களேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கணுமே. ஆனால் நீங்கள் இங்கே வந்து என்னன்னா அப்படியே கமல் என்ன பேசினாரோ அதை அப்படியே இந்த வீட்டுக்குள்ளே வந்து பேசுறீங்க. சூப்பருங்க, காசுக்கு மாரடிக்கக்கூடிய ஜென்மங்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டீங்க. நீங்களும் அதில் ஒரு ஆளுன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அர்ச்சனா சொல்கிறாங்க, இல்லை அது வந்து நான் வந்து சில்லித்தனமாக நான் பண்ணிட்டேன், நான் அதை வந்து அன்றைக்கே நான் வந்து உணர்ந்துட்டேன், இதை சொன்னால் அவன் வந்து என்னை பற்றி ஒரு விஷயத்த சொல்லி என்னை கோவம் ஏற்றுனா, அதனால் அவனுக்கு நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொன்னால் அவன் கோவப்படுவான்னு தெரிஞ்சுதான் நான் சொன்னேன் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. பட் இவங்க உடனே பட் எனக்கு அது வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏம்மா அந்த பொண்ணு பேசினதுனால தாம்மா கமல் வந்து பேசினார் வீக்கெண்டில்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு வினுஷா அப்படின்ற ஒரு மேட்ரு வந்து என்ன மேட்ருன்னு சொல்லிட்டு கமல் தெரியாமையாச்சும் கேட்டார். அதுக்கு காரணம் அர்ச்சனா அதை பேசுனதுனால தான். எப்படி கூச்சமே நம்ம நீங்க இதை வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்குறீங்க? அர்ச்சனா சொல்றாங்க, இல்லை அந்த பையன் அந்த சாரி மேட்ரு நீங்களே போயிட்டு சாரி கேளு மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்க அப்படின்றத வந்து வினுஷா வந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அப்பையும் அர்ச்சனா என்ன சொல்றாங்கன்னா, அவன் சின்ன பையன் பயந்துட்டான், அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிஞ்சு போச்சு, அது ஓவர், ஏன் அதை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னும் போது உடனே இந்த அம்மா முடிஞ்சு போச்சு, ஆனால் விக்டிம் நானானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அட தற்கூரி முண்டமே, நீ அதை யார்கிட்ட கேட்கணும்? கமல்கிட்ட போய் கேட்கணும், நிக்சன்கிட்ட போய் கேட்கணும். அந்த பொண்ணை ஒன்று சொல்லிச்சு, அந்த பொண்ணு உனக்கு டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்கு. சூப்பரா பண்றீங்களா Vijay Tv? ஆனா கொஞ்சம் நஞ்சம் வேலை இல்லை இவனுங்க பண்றது. ஏன் இப்படி இறங்கிட்டீங்க? உங்க டிவியில ஒர்க் பண்ண பொண்ணு தான் அந்த பொண்ணு. அப்படி என்ன அந்த பொண்ணு பண்ணுச்சு? இவங்க பாட் ஷூட்டிங் பாட் ஷூட்டிங் சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே வேற மாதிரி மாத்தி இப்ப தமிழ் கிர்ல்ஸ் வெப்சைட்ல வந்து பாட் ஷூட்டிங் இவங்க சொல்லிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான்னா மேத்தமேட்டிக்கல் கொஸ்டின்ஸ் கேட்கறான். அதை நீங்க போட்ட பிறகுதான் உங்களால ஓட்டே பண்ண முடியும். இப்பயும் அர்ச்சனா தான்டா டாப்ல இருக்காங்க, இப்பயுமாடா சொல்றீங்க அது பாட் ஷூட்டிங் சொல்லிட்டு. ஸோ இந்த பொண்ணு ஜெயிக்க போகுதுன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் மாயாவை ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக இவங்க அந்த பொண்ணு மேலே ஏகப்பட்ட அவதூறுகளை அடுக்குறாங்க. பாருங்க, இந்த வீக்கு ஃபுல்லாக இதான் நடக்க போகுது. அர்ச்சனாவை வர்றவங்கெல்லாம் அடிக்க போறாங்க. ஏற்கனவே அர்ச்சனா வந்து இப்போ லோன்லியா இருக்காங்க, சரிங்களா? இவங்க என்ன நினைச்சாங்க, அர்ச்சனா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வீட்டுக்குள்ளே வந்தால் ஜாலியாக இருக்கும் அப்படின்றத அந்த அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அப்படி கிடையாது. அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ளே வர்றதே அர்ச்சனாவுக்கு ஆப்போசிட் பண்ணுறதுக்கு தான். எல்லாரும் அடிப்பாங்க. அர்ச்சனா இந்த வாரம் மிகப்பெரிய டிப்ரெஷனுக்கு போவாங்க. நடக்குதா இல்லையான்னு பாருங்க. பிளஸ் நீங்க எல்லாரும் மனசை தேத்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அர்ச்சனாக்கு இவங்க எப்படியும் டைட்டில் கொடுக்க போறதில்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வினுஷாவே இப்படி மாத்தி பேசுறாங்க அப்படின்னா அப்ப என்ன நடக்கும்? கண்டிப்பாக மாயாக்கு தான் டைட்டில். அர்ச்சனா டாப் 2ல வருவாங்களான்னு கூட எனக்கு தெரியல. பட் மக்களுடைய வின்னர் அர்ச்சனா தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க கடைசி வரைக்கும் ஓட்டிங்க போடுங்க, என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போமே. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ, இது ஒரு RealityShow, இது வந்து ஒரு கேம் ஷோ, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் பண்ணுறது மிகப்பெரிய எச்ச வேலைடா, சூப்பரான கேவலமான எச்ச வேலை பண்ணுறீங்க. அடுத்த சீசன்லாம் சத்தியமாக நான் வந்து அர்ச்சனா ஜெயிக்கலை அப்படின்னா நான் ரிவ்யூ பண்ண மாட்டேன். நான் இந்த இடத்துல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன், நான் ரிவ்யூ பண்ண மாட்டேன். நான் பண்ணனா நீங்கள் கேளுங்க, நான் பண்ண மாட்டேன். ப்ளஸ் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஒருவேளை அர்ச்சனா வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா மக்கள் நினைச்சிங்கன்னா போன சீசன்ல நம்ம வந்து விக்ரமன் அவர்களுக்கு வெற்றி விழா வச்ச மாதிரி இந்த வாட்டி அர்ச்சனாவுக்கும் நம்ம வெற்றி விழா வைக்கிறோம். அதுக்கு நீங்க ஓகே சொன்னா மட்டும்தான் நம்ம வந்து அதை பண்ண போறோம். ஸோ எப்படி இருந்தாலும் மக்களின் வின்னர் வந்து அர்ச்சனா. ஆனால் அது நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வினுஷா மேலே எனக்கு ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் அர்ச்சனாவை வந்து அவங்க கேட்கறது ரொம்ப தப்பு. பார்ப்போமே. இதை வந்து விஷ்ணு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ வந்து ப்ரோமோல காட்டியிருக்காங்க. இந்த ப்ரோமோ வச்சு நம்ம ரொம்ப டீப்பாக வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இதை ஸ்டார்ட் பண்ணது விஷ்ணு. இவங்க முதல்ல போயிட்டு யார்கிட்ட கேட்டிருக்கணும்? விஷ்ணு கிட்ட கேட்டிருக்கணும். அதை நம்ம பார்ப்போம், ஸ்ட்ரீமிங்கில் நடக்குதான்றதை பார்ப்போம். விஷ்ணு கிட்ட அவங்க போய் கேட்டு அதுக்கப்புறமா யாரை கேட்கணும்? மாயாவை போய் கேட்கணும். ஏன்னா அர்ச்சனா நீ வினுஷாவை பற்றி பேசுனது தப்புன்னு தான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து மாயா மாதிரி நீ பேசுனது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாயா கிட்ட எப்படி பேசுறாங்க பார்த்தீங்களா? வினுஷா மாயா கிட்ட எப்படி பழகுறாங்க பார்த்தீங்களா? ஆமா, அப்படி பேசுனதுக்கு பூர்ணிமாவோட கம்பேர் பண்ணி பேசுனதுக்கு பூர்ணிமா thanks சொன்னவ, நீ பேசுனதெல்லாம் தப்பு கிடையாது, அது உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் சொல்லிட்டு சொன்ன மாயா மாயா கிட்ட போய் ஒழுங்கா பேசுறாங்க. Super Vinusha, super. ஏதோ உங்க மேல மக்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு, இவ்வளவு நாள் இருந்துச்சு, அதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. நான் நினைச்சேங்க, சீரியஸாக நினைச்சேங்க, வினுஷா போயிட்டு அர்ச்சனாவை தான் கேட்பாங்க, இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, நிக்சன் வருவான், என்ன தெரியுமா நடக்கும், நிக்சன் வருவான் வந்து வினுஷா வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்பாங்க. இல்லைங்க நான் தெரியாமல் பேசிட்டேன் சாரின்னு சொல்லிட்டு நிக்சன் சொல்லலாம். சொன்ன உடனே என்ன நடக்கும்னா, ஓகே நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு வினுஷா சொல்லுவாங்க. இதுவும் நடக்கும். இவங்களுடைய மொத்த டார்கெட் அர்ச்சனா. அப்படி அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னு எனக்கே சத்தியமா ஒண்ணுமே புரியல. ரெட் கார்டு தூக்கலன்றதுக்காக கமல் பின்னாடி நின்று இவ்வளோ வேலை பண்றாருன்னா அந்த ஆள் எப்படிப்பட்ட கீழ்த்தரமான கேவலமான ஒரு பர்சனா இருப்பாரு. சத்தியமா இவர் எப்படி இந்த சினிமா துறையில வந்து இவ்வளோ நாட்கள் வந்து சஸ்டெயின் பண்ணி சர்வை பண்ணி ஜெயிச்சாருன்னு எனக்கு தெரியல. அப்ப எத்தனை பேர் இருந்தாலும் கவுத்திருப்பாருன்னு பாருங்க. அவருடைய வாழ்க்கையில, அவருடைய சினிமா கெரியர்ல அவர் வந்து ஷைன் பண்ணணுன்றதுக்காக எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்திருப்பாரு. மீடியாவுடைய பவர் இதாங்க, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ விஜயகாந்த் எப்படி வந்து குடிகாரர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை சாகடிச்சிட்டாங்க. மீடியா தான் பண்ணுச்சு, media plus political parties. Same அதே தான் வந்து இப்போ அர்ச்சனாக்கும் அதே தான் நடக்குது. ஒருத்தவங்களை இவங்க டிஃபேம் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா மீடியா எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது Vijay Tv மிகப்பெரிய கார்பரேட், அவங்க இறங்க மாட்டாங்களா? நியாயமா நான் என்ன எதிர்பார்த்தேன், வினுஷா இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே போய் அர்ச்சனாவை தான் கட்டி பிடிப்பாங்க, எனக்காக நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் உள்ளுக்குள்ளே இப்படி தான் நடக்கும்ன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு வந்து நான் யோசித்தேன், இதையும் யோசித்தேன், இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் நடந்திருக்கு. நியாயமாக உங்களுக்காக பேசின ஒரு பொண்ணை கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னா, நாளை பின்ன ஏதாச்சும் ஒரு பொண்ணுக்கு எதனா ஒரு அநீதி நடந்தால் கூட எந்த பொண்ணும் பேசாது, எவனும் பேச மாட்டான். வினுஷா நீங்கள் தோத்துட்டீங்க, நீங்கள் மக்கள் மத்தியில் தோத்துட்டீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நீங்கள் வந்து ஏதோ இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ பண்ண போறீங்கன்னு வந்து நாங்களாம் நம்பிட்டு இருந்தோம். You failed. இதுக்கப்புறம் மக்களே பாருங்க, பார்த்து என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க, மனசை தேத்திக்கோங்க. அர்ச்சனாக்கு டைட்டில் கிடையாது, பட் மக்கள் கொண்டாட நினச்சா மக்கள் கொண்டாடலாம், அது வந்து வேற. இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேன், தெலுங்கு Bigg Boss இல் ரன்னர் அப் ஆன ஒருத்தருடைய கார் கண்ணாடியில் உடச்சி மக்கள் பயங்கரமாக வந்து சம்பவம் பண்ணாங்க.
வர வர இந்த தமிழ் Bigg Boss வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு 5 சீசன் நல்லா தான் போச்சு, மக்களுடைய வாக்குக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பட் ஒரு 2 சீசனாக இந்த ஷோ போகிற போக்கே வந்து சரி கிடையாது. இவங்களுக்கு நீங்கள் ஒரு வார்னிங் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபினாலையில் ஒருவேளை வந்து அர்ச்சனா ஜெயிக்கல, மாற்றி கப்பை கொடுத்தாங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் பண்ண போகிற சம்பவங்கள் இவங்களுடைய வாழ்நாளில் இவங்க மறக்கவே கூடாது. அப்போ தான் இதுக்கப்புறம் அடுத்த சீசன்ஸ் ஒருவேளை நான் பண்ண மாட்டேன், அடுத்த சீசன் ஒருவேளை வந்தாலும் பயத்தோடு நடந்துப்பாங்க. அந்த பயத்தை காட்ட வேண்டியது நீங்கள் தான் காட்டணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணுங்க. நான் யாரையும் வந்து எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஸோ உங்களுடைய முடிவு தான் மக்கள் முடிவே, மகேசன் முடிவு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.